NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற பொது பலன்களை பார்ப்போம். இப்போ மூணு கிரகங்கள் பயிற்சியாக நிற்க பயிற்சியாக இருக்குது. அதாவது சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி இருக்குது. குரு பயிற்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாலு குரு பயிற்சி இருக்குது. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி மே முப்பது ராகு கேது பயிற்சி. இந்த வருட கிரகங்கள் இந்த மூணு கிரகங்களும் ஒரு அதாவது சனி வந்து ரெண்டே கால் வருஷத்துக்கு ஒரு தடவை நகர் நகர்வார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்வார். அதே மாதிரி குரு ஒன்னே கால் ஒன்னே கால் வருஷம் இட இடம் மாறுவார். அதே மாதிரி ராகு கேதுக்களும் அதே மாதிரி தான் ஒன்னே கால் வருஷம் எடுத்துப்பாங்க. இதுக்கு உண்டான பொது பலன்களை வந்து நம்ம பார்ப்போம். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். dhanusu rasi dhanusu rasi வந்து குரு பகவானோட ராசி. இந்த காலகட்டத்தில் மே பதினாலு உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களோட அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே நல்ல விதமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இரண்டாம் இடம் இரண்டாம் இடத்துல உங்கள் ஐந்தாம் ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடைய செவ்வாய் பார்க்கறதுனால அந்தளவுக்கு வந்து பாதிப்புகள் இல்லை. ஏன்னா குடும்பத்தில் ஒற்றுமைகள் நல்லாவே இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது வந்து அந்தளவு பெருசாக இருக்கக்கூடிய தன்மைகள் கிடையாது. அதே மாதிரி வாக்கு, அதாவது கோ கோபமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால வாய் வார்த்தைகளை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் கையாளுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தன வரவு பண வரவெல்லாம் உங்களுக்கு நன்மையை நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது அந்த அளவுக்கு. உங்களை மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. சனியோட வீட்டில் இருந்தாலும் குருவோட ஒன்பதாம் பார்வை இருக்கிறதுனால தைரியம், வீரியம், முயற்சி எல்லாமே வந்து நல்ல விதமாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி இளைய சகோதரனால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்கள் நான்காம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு இருபத்தி ஒம்பது மார்ச். நான்காம் இடத்துக்கு போகும்போது தாய் தாய் மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ந நன்மை, கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் குழந்தை குழந்தைகள் ஸ்தானம். இப்போ மார்ச் இருபத்தொம்போதுக்கு முன்னாடி, அதாவது போன வருஷம்லாம் சனி பயிற்சிக்கு முன்னாடி உங்கள் ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால, குழந்தைகள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் தடை தாமதங்களை பண்ணியிருப்பார்.
இப்போது சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி, அதாவது இருபத்தொம்போது மார்ச்சுக்கு பின்னாடி அந்த தடை தாமதங்கள் ஐந்தாம் இடம் வந்து இயல்பாக இருக்குது. ஐந்தாம் இடம்னா குழந்தை ஸ்தானம், குலதெய்வம், பூர்வ புண்ணியம், புத்திர சந்தானம்னு சொல்லுவோம். குலதெய்வ அருள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய அருள் உண்டு. புத்திர பாக்கியம் குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டத்தில் மார்ச் இருபத்தொம்போதுக்கு பிற்பாடு. அதே மாதிரி ஆறு ஆறாம் இடம் ஆறாம் இடம் வந்து சனி பகவானோட மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால வேலைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏழாம் இடம் ஏழாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. குரு பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம், ஏழு கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம்னு சொல்லுவோம். போன வருஷம் வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகளை குரு குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி நண்பர்கள் மூலியமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் எல்லாமே நல்ல விதமாகவே இருக்கும். தொழில் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தை வந்து சாதகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் வந்து செவ்வாய் நீச்ச க கடகத்தில் வந்து நீச்ச நிலையில் செவ்வாய் இருக்கிறதுனால தந்தை தந்தை மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தந்தை கிட்ட கொஞ்சம் விட்டுப்பட விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வாக்குவாதங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களோட ப எட்டாம் இடம் எட்டாம் இடம் தான் செவ்வாய். செவ்வாய் எட்டாம் எட்டாம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சு நீச்ச நீச்ச நிலையில் இருக்கிறாரு. அதனால தடை தாமதங்களை வந்து ஏற்படுத்துவார். தடை தாமதங்கள் தடை தாமதம் தான் எட்டாம் இடம். கொஞ்சம் தடை தாமதம் ஏதாவது ஒரு காரியம் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் தடையோடு நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். ஒன்பதாம் இடத்துல தான் கேது பகவான் இருக்கிறாரு. சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. அதனால தந்தை மீது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒளி கிரகத்து வீட்டில் நிழல் கிரகம் இருக்கும்போது அந்தளவுக்கு வந்து நல்ல விதமாக இருக்காது. அதனால் தந்தை கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் பத்தாம் இடம் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். அதை வந்து சனி பகவான் தனது ஏழாம் பார்வையாக பார்க்குறதுனால தொழில்கள் தொழில் அமைப்புகள்லாம் கொஞ்சம் சுமாராக தான் போகும். இந்த காலகட்டத்தில் எதுவும் மேற்கொண்டு முதலீடு போட்டு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்போ நம்ம வந்து கோச்சார ரீதியாக சொல்கிறது முப்பது பர்சன்டேஜ் தான் வந்து செயல்படும். அதே மாதிரி எழுபது மீதி எழுபது பர்சன்டேஜ் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை வந்து மேட்ச் பண்ணி பார்த்தா தான் அது என்னன்னு தெரியும். அதே மாதிரி பதினோராம் இடம், உங்கள் பதினோராம் இடத்தை வந்து செவ்வாயும் பார்க்குறாரு, குரு பகவானும் பார்க்குறாரு. உங்கள் லாபஸ்தானம் என்னதான் தொழில் டல்லாக போனாலும் உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வந்து குரு கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். ஏன்னா குரு ஐந்தாம் பார்வையாக உங்கள் பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து இழப்பு இருக்காது. நல்ல விதமாகவே லாபங்கள் உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் நூறுரூவா வர வேண்டிய இடத்துல கண்டிப்பாக தொண்ணூறுரூவா வந்து வந்தே தீரும், அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரனால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது.
அதே மாதிரி இளைய இளையதாரம்னு சொல்லுவோம். என் மரும் அதாவது முதல் திருமணம் வந்து முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து அமை வரன்கள், நல்ல வரன்கள் அமையக்கூடிய தன்மைகளை வந்து குரு வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி உங்களோட பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால ஓடிக்கொண்டே இருக்கிற தொழில், அதாவது ட்ரான் டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, இதை ஓடிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு அற்புதமான காலகட்டங்களாக அமையும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.